இப்போ அடுத்த டாப்பிக்காக வந்து அலகிட்டு வாய்ப்பாடும் தலையும் கூறுதல். அசை பிரிக்கும் போது முதல் எழுத்து நெடில் எழுத்தாயின் அதை மட்டும் தனியாகவோ அல்லது அதனோடு மெய்யெழுத்தை சேர்த்தோ பிரிக்க வேண்டும். முதல் எழுத்து குறிலாயின் அடுத்த எழுத்தை கவனமாக பார்த்து குறில் இணையாகவோ குறில் நெடிலாகவோ அல்லது அவற்றுடன் ஒற்றை எழுத்து சேர்த்தோ பிரிக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, செல்லிடத்து அப்படின்னாக்க அதை வந்து செல், அதை வந்து அந்த இடத்து துக், அது கூவிலங்காய், நேர் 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 நிறை நேர் கூவிலங்காய். காப்பான், காப், அதுக்கு சென்டரில் ஒரு ஸ்லாஷ் போட்டு பான் அப்படி பிரிக்கணும். நேர் நேர் தேமா. சினங்காப்பான் நிறை நேர் நேர் புளிமாங்காய். அல்லிடத்து அல் இடத்து தொக் நேர் நேர் கூவிலங்காய். காக்கினன் நேர் நிறை. இது போல் ஒவ்வொன்றுத்தையும் அது மாதிரி பிரிக்கணும். தலை கூறுதல். இப்போ வந்து செல்லிடத்து அப்படின்னாங்க நேர் நிறை நேர், இது வந்து கூவிலங்காய். காப்பான், காப்பான் அது வந்து நேர் நேர் தேமா. சினங்காப்பான் நேர் நிறை நேர் நேர் புளிமாங்காய். அல்லிடத்து நேர் நிறை நேர் கூவிலங்காய். காக்கினன் நேர் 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 நிறை கூவிலம். காவாக்கா கா வா கா நேர் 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 தேமாங்காய். லென் நேர் அது வந்து நாள். 1 to 2 காய்முன் நேர், அது வந்து வெண்சீர் வெண்டலை. 2 to 3 மாமுன் நேர் இயற்சீர் வெண்டலை. 3 to 4 காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை. 4 to 5 காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை. 5 முதல் 6 விலமுன் நேர் இயற்சீர் வெண்டலை. 6 to 7 காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை. 7 நாள் என்னும் வாய்ப்பாட்டில் நிறைவுற்றது. 1 ஆற்று நீர் பொருட்கோள். அடுத்த டாபிக் வந்து பொருட்கோள். அது வந்து 8 வகைப்படும். ஃபஸ்ட்டு ஆற்று நீர் பொருட்கோள், 2 மொழி மாற்று பொருட்கோள், 3 நிரல் நிறை பொருட்கோள், 4 விற்பொருட்டு பொருட்கோள், 5 தாப்பிசை பொருட்கோள், அலைமறி பாப்பு பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், அடிமாற்று பொருட்கோள். ஆற்று நீர் பொருட்கோள் வந்து இடையாறாது செல்லும் ஆற்று நீரைப் போல பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது. எடுத்துக்காட்டு, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். குறள். ஐம்பொறிகள் வழியாக வந்த ஆசைகளை விட்ட இறைவனது ஒழுக்க நெறி நின்றவர் நீடு வாழ்வார் என தொடராக பொருள் கொள்ளுதலாகும்.
அடுத்து வந்து மொழிமாற்று பொருட்கோள். ஓரடியில் உள்ள சொற்களை அவை தரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல். எடுத்துக்காட்டு, சுரையால் அம்மி மிதப்ப வரையனைய யானைக்கு நீத்து முயற்சி நிலையென்ப கானக நாடன் சுனை. இப்பாடலில் சுரை மிதப்ப அம்மி ஆலை என்று ஒரு அடியில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றி பொருள் கொள்ள வேண்டும். நிரல் நிறை பொருட்கோள். செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது. எடுத்துக்காட்டு, அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் அன்பிற்கும் பண்பும் அறத்துக்கு பயனும் நிரல் நிறையாக வந்து அமைந்துள்ளதால் நிரல் நிறை பொருட்கோள் ஆகும். விற்பூட்டு பொருட்கோள். வில்லின் இரு முனைகளையும் இணைத்து கட்டுதல் போல செய்யுளில் முதலில் அமைந்துள்ள சொல்லும் இறுதியில் அமைந்துள்ள சொல்லும் பொருட்பட பொருத்துவது ஆகும். இதை விற்பூட்டு பொருட்கோள் எனவும் கூறலாம். அதை வந்து பூட்டுவீர் பொருட்கோள் எனவும் கூறலாம் அப்படின்னு சொல்லணும். எடுத்துக்காட்டு, நெருநல் ஊன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. இக்குறளில் உலகு என்னும் இறுதிச் சொல்லை நெருநல் என்னும் முதல் சொல்லோடு சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். தாப்பிசை பொருட்கோள். தாம்பு பிளஸ் இசை தாப்பிசை. ஊஞ்சல் கயிறு அசைதல் போல. தாம்பு ஊஞ்சல் கயிறு. ஊஞ்சல் கயிறு முன்னும் பின்னுமாக சென்று வருவதைப் போல செய்யுளில் நடுவில் அமைந்திருக்கும் சொல் செய்யுளின் முதலிலும் இறுதியிலும் வரும் சொற்களோடு பொருத்தி பொருள் கொள்வது தாப்பிசை பொருட்கோள் ஆகும். எடுத்துக்காட்டு, இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. இப்பாடலில் சினத்தை என்னும் சொல் நடுவில் நின்று முதலிலும் இறுதியிலும் வரும் சொற்களோடு இணைந்து பொருள் கொள்ளப்படுகிறது. அலைமறி பாப்பு பொருட்கோள். அலை புற்று, பாப்பு பாம்பு. பாம்பு புற்றில் தலை வைத்து நுழையும் போது தலை மேலாகவும் உடல் அடுத்தும் செல்வது போல செய்யுளின் இறுதியிலிருந்து சொற்களை எடுத்து முதலில் வைத்து கூட்டி பொருள் கொள்வது. எடுத்துக்காட்டு, தாழ்ந்த உணர்வினாய் தாளுடைந்து தண்டுன்றித் தளர்வார் தாமும் சூழ்ந்த விளையாக்கை சுடவிழந்து நாற்கதியிற் சுழல்வார் தாளும் மூழ்ந்த பிணி நலிய முன்செய்த வினையென்ற முனிவார் தாமும் நெறிமுன்னே முயலா தாரே. கடைசி வரியை முதல் வரியாக பொருள் கொள்ள வேண்டும்.
அடுத்தது கொண்டு கூட்டு பொருட்கோள். செயலில் பல அடிகளிலும் கூறப்பட்டுள்ள சொற்களை பொருளுக்கு ஏற்ப கூட்டி பொருள் கொள்வது. எடுத்துக்காட்டு, கட்டி கரும்பு கசக்கும் மிக கனிந்த எட்டி கனியிருக்கும் எண்ணூரில் பாட்டியுள காளை படிபால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிரா துளும். இப்பாடலில் கட்டி கரும்பு இனிக்கும், மிக கனிந்த எட்டி கனி கசக்கும், காளை மாடு நேரந்தவிராது உழும், நல்லபடி படிபால் கறக்கும் என பாடலில் பொருத்தமாக அமைத்து பொருள் கொள்வது. குறிப்பு: ஓரடியில் உள்ள சொற்களை மாற்றி பொருள் கொள்வது மொழி மாற்று பொருட்கோள். பல அடிகளிலும் உள்ள சொற்களை மாற்றி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருட்கோள். 8. அடிமாற்று பொருட்கோள். செய்யுளின் எல்லா அடிகளையும் முன்பின்னாக மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது. எடுத்துக்காட்டு, மாறா காதலர் மலை மறந்தானரே ஆறா கட்பணி வரலா நவே வேறா மென்தோள் வளை நெகிழுமே கூறாய் தோழி யான் வாழுமாறே. இப்பாடலில் உள்ள அடிகளை முன்பின்னாக மாற்றி பொருள் கொண்டாலும் பொருளும் ஓசையும் மாறாமல் இருக்கும். தொழிற்பெயர். ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயராகும். விகுதி பெற்ற தொழிற்பெயர். கொளல், கெடுதல், பெறுதல். விகுதி பெற்ற தொழிற்பெயர். பகுதி மட்டும் வந்து தொழிலை உணர்த்துகின்ற பெயர். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். பகுதி திரிந்து அல்லது பகுதி வேறுபட்டு தொழிலை உணர்த்துகின்ற பெயருக்கு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என்று பெயர். எடுத்துக்காட்டு, கோல், கேடு, பேறு. எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை பொருளை உணர்த்தி தொழிலை உணர்த்துகின்ற பெயருக்கு எதிர்மறை தொழிற்பெயர் என்று பெயர். எடுத்துக்காட்டு, பெறாதல், கொள்ளாதல், கெடாதிருத்தல். தொழிற்பெயர் விகுதிகள்: தல், அல், அம், து, வை, அடம். பண்பு பெயர் விகுதிகள்: my, I, C, பு, உ, கு, நி, ரு, து, அம், அர். வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினையை செய்தவரை குறிக்கும் பெயராய் வருவது. எடுத்துக்காட்டு, பொறுத்தார்க்கு பொன்று துணையும் புகழ். பொறுத்தார் எனும் சொல் பொறுத்தல் ஆகிய செயலை செய்த கர்த்தாவாகிய குறித்து வருதலால் அது வினையால் அணையும் பெயர்.
வாக்கிய வகைகள். செய்வினை. எழுவாய் செயப்படுபொருள் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைதல் வேண்டும். செயப்படு பொருளோடு ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வரும் அல்லது வெளிப்பட்டு வரும். செயப்பாட்டு வினை. செயப்படு பொருள் எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமையும். எழுவாயோடு ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். பயனிலையோடு படு பட்டது என்னும் சொற்கள் சேர்ந்து வரும். படு துணை வினை. எடுத்துக்காட்டு செய்வினை செயப்பாட்டு வினை. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். தூய்மையில் ஐ இருக்கு பாருங்க. வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது, பட்டது அப்படின்னு முடிஞ்சிருக்கு பாருங்க. ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. தச்சன் நாற்காலியை செய்தான். நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது. உடன்பாட்டு வாக்கியம். செயல் அல்லது தொழில் நிகழ்வதை தெரிவிப்பது உடன்பாட்டு வாக்கியம். செயல் அல்லது எடுத்துக்காட்டு உடன்பாடு எதிர்மறை. கல்வி செல்வத்தை அனைவரும் போற்றுவர். கல்வி செல்வத்தை போற்றாதவர் எவரும் இலர். குடும்பத் தலைவிக்கு பொறுப்பு உள்ளது. பொறுப்பில்லாத குடும்பத் தலைவி இல்லல். ஆசிரியர்களுக்கு என்றும் செல்வாக்குண்டு. ஆசிரியர்களுக்கு என்றும் செல்வாக்கு இல்லாமல் இல்லை. தன்வினை. எழுவாய் தானே ஒரு செயலை செய்தல். பிறவினை. எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தல். எடுத்துக்காட்டு தன்வினை. செல்வன் பாடம் கற்றான். பிறவினை செல்வன் பாடம் கற்பித்தான். செய்தான் செய்வித்தான். திருந்தினான் திருத்தினான். உருண்டான் உருட்டினான். உண்டான் உண்பித்தான். ஆடினார் ஆட்டுவித்தான். கண்டான் காண்பித்தான். உழுதார் உழுவித்தார். ஓகே. நேர்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறும். தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். அயற்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலன் கூறுவது போல கூறுவதில் மேற்கோள் குறியீடு இடம்பெறாது. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயரில் மாறி அமையும். எடுத்துக்காட்டு நேர்கூற்று அயற்கூற்று. நேர்கூற்றில் நாளை நான் மதுரை செல்வேன் என்று நன்மாறன் கூறினான். மறுநாள் தான் மதுரை செல்வதாக நன்மார் கூறினான். நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று செல்வி தோழியிடம் கூறினாள். செல்வி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். அமைச்சன் அரசே நீங்கள் செங்கோல் வழுவாது ஆட்சி செய்ய வேண்டும் என்றான். அமைச்சன் அரசனிடம் செங்கோல் வழுவாது ஆட்சி செய்ய வேண்டும் என்றான்.
செய்தி வாக்கியம் ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம். எடுத்துக்காட்டு, மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வு எழுதினர். குடியரசுத் தலைவர் சென்னைக்கு வருகை தந்தார். உணர்ச்சி வாக்கியம் மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு போன்ற உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது. எடுத்துக்காட்டு, ஆ என்ன அழகு, ஐயோ அவர் மறந்துவிட்டாரா, ஆஹாஹா அற்புதம். கட்டளை வாக்கியம் விளைவு, வேண்டுகோள், வாழ்தல், வைதல் ஆகியவற்றில் ஒன்றை தெரிவிக்கும். எடுத்துக்காட்டு, மாணவர்கள் அனைவரும் சீருடையில் வருக. அனைவரும் தாய்மொழியை போற்றுக. வினா வாக்கியம் வினா பொருளை தரும் வாக்கியம். எடுத்துக்காட்டு, குழந்தைக்கு என்ன பிடிக்கும்? நீ உண்மை பேசுகிறாயா? ஏன் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை? தனி வாக்கியம் ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு, சேரன், சோழன், பாண்டியர் மூவரும் நன்கு ஆட்சி புரிந்தனர். இந்த ஆட்சி புரிந்தனர் அது மூன்று பேருக்கும் சேர்ந்து ஒரே பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. திருவிக்கா பெண்களை போற்றினார். கம்பன், வள்ளுவன், இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர். தொடர் வாக்கியம் தனி வாக்கியங்கள் பல தொடர்ந்து வரும். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டு, கண்ணன் உண்மையை பேசுவான், அவன் மிகச்சிறந்த உழைப்பாளி, அவன் விடாமுயற்சியோடு செயல்படுவான். இந்த மிகச்சிறந்த உழைப்பாளி, விடாமுயற்சியோடு செயல்படுவான், இது எல்லாமே ஒரே ஒரு எழுவாய், அதாவது கண்ணன், அவங்க அதுதான் எழுவாய். அது அத்தனை பயனிலையை பெற்ற முடியுது. அரசன் புலவரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். இதில் கண்டான், வரவேற்றான், அது எல்லாமே பரிசு. இது எல்லாமே அரசன் என்ற எழுவாய் தான் பல பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. கலவை வாக்கியம் ஒரு முதன்மை வாக்கியம் ஓர் துணை வாக்கியத்துடன் சேர்ந்தும் ஒன்றுக்கு மேற்பட்ட துணை வாக்கியங்களுடன் சேர்ந்தும் வரும். எடுத்துக்காட்டு, எவன் ஒருவன் நேர்மையாக இருக்கிறானோ அவனே அனைத்திலும் சிறந்தவன். யார் கல்வி செல்வம் பெறுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவர். பொருள் மாறா எதிர்மறை தொடர். இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். உடன்பாட்டு தொடரை பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்ற வேண்டுமானால் அதனை இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக மாற்ற வேண்டும். எடுத்துக்காட்டு, கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள். இதில் எழுதாமலும் இராள் ரெண்டுமே எதிர்மறை. ஆனால் அதை நேர்மறைக்காக இது பண்ணுறதுக்காக எதிர்மறையில் சொல்கிறாங்க. கந்தன் பள்ளிக்கு வராமல் இருக்க மாட்டான். அப்படின்னா கந்தன் கண்டிப்பாக பள்ளிக்கு வருவான்.